ம்.
கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் அந்த மாநிலத்தினுடைய உரிமைக்காக போராடும்.
ம்.
ரெண்டு கட்சிக்கும் தலைவர் யார்? திருமாவளவன் என்ன பதில் சொல்லுவார்? ஒன்று தீமையின் பக்கம் நில்லுங்க, இல்லை நியாயத்தின் பக்கம் நில்லுங்க. நடுநிலைவாதி. அது என்ன நடுநிலைன்னா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
ம்.
இந்த திமுகங்கிற ஒரு கட்சிக்கு வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அண்ணனே சொல்றாரு, நாங்கள் யாருக்கும் அடங்கி போக மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்போ திமுக அடங்கி தானே இங்கே போறாரு. இப்போ நானே வந்து திருடன், நான் திருடிட்டு இருக்கேன், உங்களை வந்து திருடாதன்னு சொன்னா நீங்கள் என்ன கேட்பீங்க? மணிப்பூரை பற்றி ஐயா மோடி அவர்கள் பேசுவாரா? திமுகவோடு பேரம் பேசியிருக்கு பாஜக, இதான் உண்மை. இதுவே அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்க, செந்தில் பாலாஜி வெளில வருவார், பொன்முடி மேலே போட்டப்பட்ட வழக்கு வாபஸாகும். இப்போ திரு seeman அவர்கள் நாளைக்கே திமுகவோட அதிமுகவோட கூட்டணி வைத்தால் இன்னைக்கு இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கிற அம்சத்தை முதல்ல அங்கே போய் எதிர்ப்பான். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் naam tamilar கட்சியெல்லாம் ஜெயிக்க வைக்க வேணாம்.
ம்.
ஒரே ஒரு க நபர் naam tamilar கட்சியில யாராவது ஒருவர் ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க, அதுக்கப்புறம் பாருங்க, அவ்வளோதான். naam tamilar katchi நினச்சிருந்தா அதிமுக கிட்ட பேரம் பேசிட்டு ஒரு பத்து சீட்டை வாங்கிட்டு ஒரு கொஞ்சம் பொட்டியை வாங்கிட்டு போயிருக்க முடியும். ஆனால் உனக்கு கைக்கெல்லாம் நீங்களாம் ஓட்டு போட்டோன்னா கை குஷ்ணம் முடிச்சு தான் போவோம் அப்படிங்கிறத திரு seeman அவர்களே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு.
ம்.
நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றாரு. ஒரு நடிகர் நேரடியாக அரசியலுக்கு வரலாம் என்பது ரொம்ப தவறு. நேரடியாக வந்த உடனே நான் முதலமைச்சர் பதவிக்கு தான் போவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அங்கே மீனவர் பிரச்சனையா ஒரு பத்து நிமிஷம், அப்போ தங்கை அனிதா வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த நீட் தேர்வு தான் என் தங்கை அனிதாவை கொன்று விட்டது, இதற்கு வந்து பாஜக அரசு தான் பொறுப்பேற்கணும்னு வெளிப்படையாக நடிகர் விஜய் அவர்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? பெரியாரே படிங்கிறீங்க. பெரியாருக்கும் இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? முதல்ல பெரியார்னா யார்? முதல்ல முதல்ல இந்த பெரியார்னு சொல்கிறத விடுங்க. தமிழ்நாட்டினுடைய பெரியார் ஐயா நம்மாழ்வார் தான். புரட்சி தளபதி, சின்ன தளபதி, பெரிய தளபதி, புடுங்கின தளபதி, புடுங்காத தளபதி, அறுத்த தளபதி, அறுக்காத தளபதி, எத்தனை தளபதிரா அந்த நாட்டுக்கு. விஷால் ஆந்திராவில் போய் கட்சியை தொடங்க சொல்லுங்கள். அவர் ரெட்டி தானே அவர், விஷால் ரெட்டி காரு.
ஆமா. ம்.
தமிழ்நாடு என்னமோ திறந்து போட்ட வீடு மாரி அந்த கண்ட கண்ட நாயெல்லாம் உள்ளே வந்துட்டு போகுதுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
இப்போ நான் இந்த மாதிரியான விஷயங்கள சரி ஓகே நம்ம வந்து மாநில அரசு இவ்வளோ குற்ற செயல்கள் செய்யுது அப்படிங்கிற விஷயத்துல மண்வளம், மலை இதெல்லாம் வந்து எதுவுமே அவர்களோட சொத்து கிடையாது. இதெல்லாம் வந்து சட்டத்துக்கு புறம்பான ஒண்ணு அப்படிங்கிறப்போ, இத மேல இருக்கக்கூடிய மத்திய அரசுன்னு சொல்லுவோம்ல, அவங்க லாக் பண்ணி இத நிப்பாட்டலாம்ல. இப்ப அவங்களுமே இடி விடுறாங்க.
ஏங்க, அதாவது நான் முதல்ல சரியானவனாக இருக்கணும்.
அ. சரி.
நான் சரியானவனாக இருந்தால் உங்களை நான் கேள்வி கேட்கலாம். நானே தவறு பண்ணுறேன், அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்களை கேட்க முடியும்? இப்போ நானே வந்து திருடன், நான் திருடிட்டு இருக்கேன், உங்களை வந்து திருடாதன்னு சொன்னால் நீங்கள் என்ன கேட்பீங்க? ஏய், நீயே ஒரு திருடன், நீ என்னைய வந்து திருடக்கூடாதுன்னு சொல்லி தான் கேள்வி வரும். அப்போ மத்திய அரசு என்ன சரியா இருக்கா?
மத்திய அரசு சரியாக இருந்தால் ஏன் மக்கள் இதை மணிப்பூர் கலவரம் நடைபெற்றது, மணிப்பூரை பற்றி ஐயா மோடி அவர்கள் பேசுவாரா?
ஆமா. பேச மாட்டாரு.
ஏன் பேச மாட்டார்? இதான் இங்கே பிரச்சனை, அவ்வளோதான்.
ஏன்னா பேசினா தெரிஞ்சு போயிடும்.
இதுதான் பிரச்சனை இங்கே.
நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு.
அப்போ நீயும் சரியில்லை, நானும் சரியில்லை. இப்போ இடி ரைடு நடக்குதுல்ல, இது குறிப்பாக அந்த விஷயத்தை நம்ம பேசுவோம்.
ம். சரிண்ணே.
இப்போ இடி ரைடு நடக்குது.
ம்.
ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்கள் வந்து பிணத்தோட பணத்தை பதுக்கி வச்சாருன்னு சொல்லி இதாச்சு.
பணத்த ம்.
ஐயா பொன்முடியுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், கே என் நேரு அவர்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், துரைமுருகன் அவர்களுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா இடங்களையும் இடி ரைடு நடக்குது.
ம்.
இவ்வளோ பணங்கள் கைப்பற்றப்பட்டது, அது இதுன்னு பண்ணீங்க. ஏன் அவர் மேலே வழக்கு போடலை, இது வரைக்கும் அவர் கைது பண்ணல? அப்போ உங்களுக்குள்ளே ஏதோ டீலிங் போயிட்டு இருக்கப்ப நான் வந்து உன்னை அடிக்கிற மாரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாரி அழுவு, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சமாதானமாகி ஒரு டீலிங் பேசிப்போம், தேர்தல் வருது, நீ கொஞ்சம் எனக்கு பணம் கொடு, அதை வச்சு நான் தேர்தலை சமாளிச்சுக்கிறேன்.
ம்.
அதான் இங்கே நடந்துட்டுருக்கு. நான் அடித்து சொல்கிறேன், அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரில் ஜெயிக்கணுங்கிறதுல பாஜக ரொம்ப தெளிவாக இருக்குது.
கேள்விப்பட்டேன். நான் சொன்னாங்க. மோடி அவர்களே வந்து ரொம்ப வில்லிங்கா இருக்காராமே.
ஒன்றும் இல்லை, திமுகவுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்ன தெரியுமா?
ம்.
நீங்கள் எங்கே வேணாலும் வெற்றி பெறுங்கள், வெற்றி பெறாமல் போங்கள், அண்ணாமலையை எப்படியாவது கோயம்புத்தூரில் வெற்றி பெற வைத்தணும்னு திமுகவோடு பேரம் பேசியிருக்கு பாஜக.
சரி.
இதான் உண்மை.
சரி.
அப்படி அதையும் மீறி அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்க முடியலன்னா அடுத்து நீங்கள் பாருங்கள், பொன்முடி பிரச்சனை வரும், கே என் நேரு அவர்கள் மீது பிரச்சனை வரும், ஜெகத்ரட்சகன் அவர்களை கையில் எடுப்பாங்க, சேகர் பாபு அவர்கள் சிக்குவார், பல்வேறு பிரச்சனைகளை வந்து பாஜக அரசு கையில் எடுத்துகிட்டு இருக்கும். இதுவே அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்க, செந்தில் பாலாஜி வெளில வருவார், பொன்முடி மேலே போட்டப்பட்ட வழக்கு வாபஸ் ஆகும், கே என் நேரு அவர்கள் மேலே இருக்கிறது குற்ற செயல்கள் எல்லாம் வந்து கேன்சல் ஆகும். இப்படி பல்வேறு பிரச்சனைகள்லாம் திமுக சார்ந்தவர்கள்லாம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை ஆயிடுவாங்க. இதான் இங்கே நடக்கும். இங்கே நடக்கக்கூடிய அரசியல் என்னன்னா, அங்கே தேசிய கட்சியாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சியாக இருக்கட்டும், யாருமே மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் அந்த இனத்திற்காகவும் உணர்வோடு யாருமே நிற்கலை.
ம்.
இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை. இதையும் அந்த மக்கள் வந்து நம்பிக்கிட்டு வாக்கு செலுத்துறாங்க. இதில் குறிப்பாக ஒரு விஷயம் நம்ம பேசணும். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாஜகவோடு கூட்டணி வைத்தது, அதை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் பேசுகிறாங்க.
ம். ஆமா.
என்எல்சி விவசாய நிலங்களை கையகப்படுத்துவது யாருன்னா பாஜக அரசு, அதற்கு போராடியது பாமக அரசு.
ம். ஆமா.
போராடினது யாரு? பாமக.
பாமக, பாஜக.
கையகப்படுத்தினது யாரு? பாஜக. ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்கீங்களே, உங்க கொள்கை எங்கே ஒத்து போகுது?
அரசியல் அப்படிங்கிற ஒரு கொள்கை போதும்ல.
அப்புறம் அப்போ இதை தானே மக்கள் எதிர்க்கிறாங்க. இதனால தானே திரு seeman அவர்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்துறாங்க, திரு seeman அவர்களை ஆதரிக்கிறாங்க. இப்போ திரு seeman அவர்கள் நாளைக்கே திமுகவோட அதிமுகவோட கூட்டணி வைத்தால் இன்னைக்கு இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கிற அம்சத்தை முதல்ல அங்கே போய் எதிர்ப்பான்.
ம்.
அவர் தனித்து நிற்கிறாரு, தனித்து களமாடுறாரு. இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காகவும் காக்கா குருவி சிட்டு மைனா எல்லாத்துக்காகவும் அவர் குரல் கொடுக்குறாரு, பேசுகிறாரு. வேற எந்த ஒரு அரசியல்வாதியாவது தேர்தல் நேரங்களில் பிரச்சாரத்தில் பேசும்போது என்னைக்காவது ஏன் இந்த மலையை வெட்டாதீங்கடா, மண் அள்ளாதீங்கடா, குடிக்க தண்ணி இல்லைடா, நாளைக்கு காற்றுக்கு எங்கே போவ, உணவுக்கு எங்கே போவ, உணவெல்லாம் இங்கே நஞ்சாயிடுச்சு, இங்கே இருக்கிற பாவக்காய் கூட நீங்கள் விஷமாயிடுச்சு அப்படின்னு பேசுகிற ஒரு தலைவனை நீங்கள் காட்டுங்க பார்ப்போம்.
செந்தில் பாலாஜியே பேசினாரு. என்ன சொன்னாரு? நாங்க வந்தோனே வந்து உங்களுக்கு லிமிட்டே இல்லாத அளவு மண்ணள்ள விடுவோம்னு சொன்னாருண்ணே.
நீங்கள் அங்கே பதினோரு மணிக்கு அங்கே ரிசல்ட் தெரிஞ்சிடும், பன்னெண்டு மணிக்கு நீங்கள் அப்படியே லோடு லோடாக வண்டி எடுத்துக்கிட்டு ஆற்றுக்கு போகலாங்கிறது.
ம். அ.
அப்போ என்னென்னா எல்லாம் கொள்ளடிக்க தான் இங்கே இருக்காங்களே தவிர யாருமே இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும்னு இல்லை. அந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும்னு திரு seeman அவர்கள் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்காரு. திரு seeman அவர்கள் போராடுவார். அவரும் கத்தி கத்தி பார்த்துட்டாரு. ஒரே ஒரு முறை எனக்கு வாக்கு செலுத்துங்க வாக்கு செலுத்துங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் naam tamilar கட்சியெல்லாம் ஜெயிக்க வைக்க வேணாம், ஒரே ஒரு க நபர் நாம் தமிழர் கட்சியில யாராவது ஒருவர் ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க, அதுக்கப்புறம் பாருங்க, அவ்வளோதான்.
ம். இப்போ நான் எனக்கு இங்க ஒரு கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க சொல்றீங்க தேர்தல் பிரச்சாரம் மட்டும் பிரச்சாரத்துல மட்டும் இல்ல. அவர் பொதுவா ஒரு மேடை போட்டாலே இவ்வளவு விஷயத்த அப்பட்டமா சொல்லிடுறாரு. இப்ப அண்ணாமலை சொல்ல தயங்குற ஒரு விஷயத்த, திமுக சொல்ல தயங்குற ஒரு விஷயத்த எல்லாத்தையுமே அவர் அப்பட்டமா போட்டு உடைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொல்ற விஷயங்கள்லாம் கரெக்டு தான். நம்மளும் இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம். மலையை உடைக்கிறது, மண் அள்ளுறது, திரும்ப மண் வராது, சிட்டுக்குருவி சாகுது, அடுத்த தலைமுறை அழியுதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த நல்ல விஷயங்களை அவர் சொல்லும் போதுமே அது போய் மக்கள்கிட்ட சேர்ற இடங்கள்ல ஒரு இடங்கள்ல தவறுது இல்லை. அது எந்த இடத்துல naam tamilar தவறுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கே தெரிஞ்சுக்கணும்ல.
இல்லை, naam tamilar katchi தன்னுடைய தன்னுடைய கடமையை சரியாக செஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. எந்த ஒரு புரட்சியவாதியும் தன்னுடைய லாபத்துக்காக மக்களுடைய புரட்சிக்காக போராடலை. அது யாராக இருக்கட்டும், சேகுவாராக இருக்கட்டும், நெல்சன் மண்டேலாவாக இருக்கட்டும், யாராக வேணால் நீங்கள் பாருங்கள், தன்னுடைய சுய லாபத்திற்காக எப்போதுமே போராடலை. மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடினவங்க தான். அப்படி இருக்கும்போது naam tamilar katchi இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்கும் தொடர்ச்சியாக அவங்க போராடிட்டு இருக்காங்க. naam tamilar katchi நினச்சிருந்தா தேர்தல் சமயங்களில் அதிமுக கிட்ட பேரம் பேசிட்டு ஒரு பத்து சீட்டை வாங்கிட்டு ஒரு கொஞ்சம் பொட்டியை வாங்கிட்டு போயிருக்க முடியும். அப்படி இல்லைன்னா திமுக கிட்ட பேசிட்டு திமுக கிட்ட பத்து சீட்டை வாங்கிட்டு போயிட்டு இருக்க முடியும். இது naam tamilar katchi பண்ணியிருக்கலாம். ஆனால் naam tamilar katchi தன்னுடைய கடமையை ரொம்ப சரியாக செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த இடத்துல மக்கள்கிட்ட போய் இது தவறுது அப்படின்னா ஓட்டுக்கு பணம் கொடுப்பது. இப்போ அண்ணன் seeman அவர்களே மேடைகளில் பேசும்போது நிறைய இடத்துல சொல்லிட்டு இருப்பார், சீமானுக்கு தான் ஓட்டு போடணும்னு வாக்குச்சாவடி வரைக்கும் உள்ளே போவான். போய் அங்கே அந்த இவிஎம் மிஷினை பார்க்கும்போது ரெட்டலை உதயசூரியன் காங்கிரஸ்ன்னு இருக்கும்போது என் கை ஆட்டோமேட்டிக்காக அங்கே போயிடுதுப்பா, நான் என்னப்பா பண்ணுவேன்னு கேட்குறாங்களே.
ம்.
இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையே. அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டு தான் இருக்காரு.
ஆமா.
ஆனால் அந்த மக்களுடைய பிரச்சனை என்னன்னா, அறுபது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு சின்னத்தை மைண்டுக்குள்ளே ஏற்றி வச்சுட்டான். அப்படி ஏற்றி வச்சிருக்கும்போது அவனுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்குன்னா, ரெட்டலை உதயசூரியன் தாமரை கை இப்படி தான் இருக்குது. ஆனால் உனக்கு கைக்கெல்லாம் நீங்களாம் ஓட்டு போட்டோன்னா கை குஷ்ணம் முடிச்சு தான் போவோம் அப்படிங்கிறத seeman அவர்களே நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இது சிரிப்பதற்கு இல்லை, உண்மை தானே. தமிழ் இனத்தை அழித்த காங்கிரஸுக்கு எதுக்கு தமிழ்நாட்டில் இங்கே தேவைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதே காங்கிரஸ் தானே கர்நாடகாவில் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான். அப்போ ஐயா ராகுல் காந்தி பேசுவாரா? கர்நாடகா காங்கிரஸ் பேசுவது தவறு, நீங்கள் எப்படி தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம் அப்படின்னு ஐயா ராகுல் காந்தி பேச சொல்லுங்க. இல்லை ஓப்பனாக சொல்ல சொல்லுங்க ஐயா ராகுல் காந்தியை, கர்நாடகா காங்கிரஸ் பேசுவது சரி, நாங்கள் தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு பேச சொல்லுங்க. அதுலேயும் பேச மாட்டேங்கிறாங்க. பாஜகவும் காங்கிரஸும் மாறி மாறி இதானே பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், தேசிய கட்சிகள் என்பது தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை. என் மாநில உரிமைகளை பேசுவதற்கும் என் மாநிலத்தினுடைய பிரச்சனையை பேசுவதற்கும் மாநில கட்சிகள் இருக்கு.
ம்.
நாங்கள் அங்கே அந்த கட்சிகளை நாங்கள் ஆதரிச்சுட்டு போகிறோம். தேசிய கட்சிகளை ஆதரிச்சு எங்களுக்கு என்ன லாபம் இருக்குது?
இந்த தடவை வந்து அதுக்கு தான் ஒரு பதில் அவங்க சொல்றாங்கல்ல. என்ன அப்படின்னா, மேல காங்கிரஸா மோடியாங்கிறதா இங்க போட்டியா இருக்கு. அப்ப நம்ம வந்து கா கை சின்னத்துக்கு போட்டியிடுறது மூலமா, ராகுல் காந்தி வர்றது மூலமா, இதுவரை வந்த காங்கிரஸோட ஒரு ஒரு வேட்பாளர்களை காட்டிலும், தலைமையை காட்டிலும் ராகுல் காந்தி தமிழகத்துக்கு மேல ஒரு அக்கறை இருக்குன்றாங்க.
ம்
ஒருவேளை ராகுல் காந்தி வந்தா அதுக்கப்புறமா தமிழகத்துக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற ஒரு பேச்சு இருக்குல்ல அவங்க சைட்ல.
அதாவது இது எப்படி தெரியுமா இருக்குது, நல்ல பாம்பு பேர் வந்து நல்ல பாம்பு தான், ஆனால் அந்த பாம்புக்கு விஷம் இல்லாமல் இருக்குமா?
ம். ஆமா.
ஆக இது நல்ல பாம்பு, அந்த நல்ல பாம்புனா நல்லதுன்னு எதுவும் முன்னாடி இருக்குது, அதனால இதுக்கு விஷம் இருக்காது அப்படிலாம் கிடையாது.
ம்.
காங்கிரஸும் பாஜகவும் ஒன்று தான், ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று சலிச்சவங்களாம் கிடையாது. என் இனத்தை ஒழித்த காங்கிரஸ் இப்போது நான் என்ன கேட்குறேன், ஐயா ராகுல் காந்தி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து போட்டிட்டு இருக்கலாம், ஏன் போய் வயநாட்டில் போட்டிடுறாரு?
வயநாடுல.
தமிழ்நாட்டில் போட்டிட்டா தோற்றுருவோன்னு அவருக்கே தெரியும்.
ம்.
ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து காங்கிரஸை ஒருபோதும் ஆதரிக்கவில்லை. திமுகங்கிற ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு ஒட்டுண்ணியாக ஓட்டை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இல்லை குறிப்பாக சொல்லணும்னா ஐயா காமராஜருடைய காலத்தில் காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டினுடைய ஆட்சியில் இருந்தாங்க.
ம்.
படிப்படியாக குறைஞ்சி இன்னைக்கு ரெண்டு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும் நாலு சீட்டுக்கும் இன்னைக்கு காங்கிரஸ் வர வேண்டிய தேவை என்னன்னா, மக்கள் காங்கிரஸை ஏற்கவில்லை, பாஜகவை ஏற்கவில்லை. திமுகவுக்கும் அதே நிலை வரும், அதிமுகவுக்கும் அதே நிலை வரும். இந்த மண்ணை சார்ந்த, என் மொழியை சார்ந்த, என் இனத்தை சார்ந்த ஒருவர் இந்த மண்ணினுடைய முதலமைச்சராக வரணும். அது அண்ணன் திருமாவளவனாக இருக்கட்டும், அண்ணன் அன்புமணியாக இருக்கட்டும், அண்ணன் வேல்முருகனாக இருக்கட்டும், அண்ணன் தனியரசாக இருக்கட்டும், இல்லை அண்ணன் திரு சீமானாக இருக்கட்டும், என் மண்ணை சார்ந்த என் மொழியை சார்ந்தவர்கள் இருக்கட்டும். இப்போ நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றாரு. இப்போ அண்ணன் seeman அவர்கள் கூட சொல்றாரு, தம்பி வரட்டும் அரசியலுக்கு, நான் வரவேற்கிறேன் அப்படிங்கிற அந்த கருத்தில் நான் வந்து முழுமையாக எதிர்கருத்தாக தான் நான் சொல்கிறேன்.
ம்.
என்னன்னா, ஒரு நடிகர் நேரடியாக அரசியலுக்கு வரலாம் என்பது ரொம்ப தவறு. எந்த போராட்ட களத்தில் மக்களுடைய பிரச்சனைக்காக நடிகர் விஜய் அவர்கள் களத்தில் நின்றார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா.
நான் திரைப்படத்தில் நடிச்சிட்டேன், என் திரைப்படம் முந்நூறு கோடி நானூறு கோடி வசூலாயிடுது அப்படின்னா அது அவருடைய தொழில். இப்போ ஒரு மருத்துவர் வராரு, அவர் அரசியலுக்கு வரலாம். ஒரு பொறியாளர் வர வராரு, வழக்கறிஞர் வராரு வர நடிகர் வராரு, வரட்டும், நான் வேணான்னு சொல்லலை.
ம்.
ஆனால் அவருக்கு அது மட்டும்தான் தகுதியான ஒரு கேள்வி இருக்குல்ல. கொஞ்சமாச்சும் அரசியல் கற்றுக்குங்க, ஏதோ ஒரு அரசியலுக்கு வாங்க, அரசியலுக்கு வந்து மக்களோடு மக்களை சந்திங்க, களத்துக்கு போங்க, பல போராட்டங்களை ஈடுபடுங்க. இந்த மக்கள் எந்தெந்த போராட்டங்களை ஈடுபடுறாங்க, மேல்மா சிப்காட்டில் மக்கள் போராடிட்டு இருக்காங்க, பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக மக்கள் போராடுறாங்க, எட்டு வழிச்சாலைக்கு எதிராக மக்கள் போராடுறாங்க, என்எல்சி நிலங்கள் வந்து கையகப்படுத்துன்னு சொல்லிட்டு விவசாயிகள் நெய்வேலியில் போராட்டம் பண்ணுறாங்க, விழுப்புரம் மாவட்டம் முழுக்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, கன்னியாகுமரியில் மலைகளை வெட்டாதீங்கன்னு மக்கள் போராடிட்டு இருக்காங்க, தென்காசியில் கோழி கழிவுகளை கொண்டு வந்து கொட்டாதீங்கன்னு மக்கள் போராடிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் இடுக்கி மாவட்டத்துக்கு கீழே தேனி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்ணகி கோயிலை மீட்டு கொடுங்கன்னு மக்கள் போராடிட்டு இருக்காங்க. எல்லா போராட்டத்திலும் கலந்துக்குங்க.
ம்.
தமிழ்நாட்டில் எத்தனை போராட்டங்கள் இருப்பதுன்னு தெரிஞ்சுங்க, அதுக்கப்புறமா அரசியலுக்கு வாங்க. நான் வேணான்னு சொல்லலை.
விஜயுமே இன்றளவு பார்த்தீங்க அப்படின்னா, இதுவரை நடந்த பிரச்சனைகள்ல ஜல்லிக்கட்டு போராட்டத்துல த கலந்திருக்காரு. அது இல்லாம அடுத்து ஜ ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாவே பார்த்தீங்கன்னா, ஒரு காணொளி.
பார்ட் டைம் ஜாப்லாம் வந்து ஏற்றுக்க முடியாதுங்க.
ம்.
பார்ட் டைமாக நான் வந்தேன், ஒரு நாள் நான் அரை மணி நேரம் வந்து ஜல்லிக்கட்டில் உட்காந்தேன் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியுமா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இப்போ திரு seeman அவர்கள் இருக்கார், தேர்தல் முடிஞ்சு விட்டது, இன்றைக்கி வடலூரில் போயிட்டு போராட்டத்தை களத்தில் நிற்கிறாரா இல்லையா?
ஏன்னா ம்.
நாளைக்கு இதே சென்னையில் ஒரு போராட்டம்னா நிற்பாரா இல்லையா? நான் சொல்வது என்னன்னா, நீங்கள் அரசியலுக்கு வாங்க. திரு விஜய் அவர்களை நாங்கள் அரசியலுக்கு வரவேற்கிறோம், வர வேணாம்னு நாங்கள் சொல்லவே இல்லை.
ம்.
இந்த மண்ணை சார்ந்தவர் வரட்டும். ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் வந்தார், இந்த மக்களை ஏற்றுக்கிட்டாங்க. ஜெயலலிதா வந்தாங்க, இந்த மக்களை ஏற்றுக்கிட்டாங்க. Udhayanthi லாம் வந்தார், Udhayanthi யவே இந்த மக்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அண்ணன் விஜய் அவர்களை ஏற்றுக்க மாட்டாங்களா? விஜய் அவர்கள் வரட்டும், நான் வேணாம்னே சொல்ல. வாங்க, நேரடியாக வந்த உடனே நான் முதலமைச்சர் பதவிக்கு தான் போவேன் அப்படின்னு நினைக்காதீங்க.
ம்.
இந்த மக்களுடைய பிரச்சனை, ஆயிரம் பிரச்சனைகள் இந்த மண்ணில் இருக்குது, அந்த பிரச்சனைகளை பேசுங்க. அண்ணன் விஜய் அவர்கள் திரு seeman அவர்கள் போல வெளிப்படையாக பேசுவாரா? நான் திராவிடத்துக்கு எதிராக பேசுகிறேன், தேசிய கட்சிகளுக்கு எதிராக பேசுகிறேன், திமுக அதிமுக இரு கட்சிகளையும் தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்கணும்னு பேசுவாரா?
பேச மாட்டார்.
விஜய் அவர்கள் பேசுவாரா? இது வரைக்கும் தன் கட்சியை பற்றி எந்த விதமான இடத்துலையும் வாய் திறக்கலைங்க. அவரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு.
அறுபத்தி ஒன்பதாவது படத்த முடிச்சுட்டு பேசுவாருண்ணே அவரு. ஏன்னா வந்து இப்ப பேசிட்டாரு அப்படின்னா, அறுபத்தி ஒன்பதாவது படத்துக்கு பிரச்சனை வந்துரும்ல.
நான் என்ன கேட்குறேன், இப்போ பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது.
அ. ஆமா.
இந்த தேர்தலில் நடிகர் விஜய் அவர்கள் யாராவது ஒரு கட்சிக்கு வந்து வாக்களித்திருக்கணும். எந்த கட்சிக்கு வாக்களித்தார்னு வெளிப்படையாக சொல்ல முடியுமா?
ஆமா. சொல்ல முடியாது.
ஏன் சொல்ல முடியாது?
ஏன்னா சொல்ல முடியாது. அடுத்து இன்னும் ரெண்டு படம் அவருக்கு இருக்குல்லண்ணே. அது வந்து அவர் ப்ரொடியூசர் அடி வாங்குவார்.
இல்லை அப்புறம் அப்போ இவரை எப்படி வந்து மக்கள் ஏற்று வாக்களிக்க முடியும்?
வணிக ரீதியா அவர் நட்டமாவாரு.
நடிகர் விஜய் அவர்களை எப்படி மக்கள் ஏற்று எப்படி ஏற்க முடியும், எப்படி வாக்களிக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
எந்த பிரச்சனைக்கும் நீங்கள் வந்து முழு நேர அரசியல்வாதியாக குரல் கொடுக்கல. பார்ட் டைம் ஜாப்பாக ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அரை மணி நேரம், அங்கே மீனவர் பிரச்சனையா ஒரு பத்து நிமிஷம், அந்த பக்கம் தங்கை அனிதா இறந்துட்டாங்களா வீட்டில் போய் உட்காந்துட்டு அமைதியாக, தங்கை அனிதா வீட்டில் அமைதியாக, நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒருவன் ஒன்று இந்த பக்கம் பேசணும் இல்லை அந்த பக்கம் பேசணும், ரெண்டுமே இல்லாமல் அமைதியாக இருக்கான் தெரியுமா, அவனை மட்டும் நம்பவே கூடாது, ரொம்ப டேஞ்சர்.
டேஞ்சர்.
அப்போ தங்கை அனிதா வீட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த நீட் தேர்வு தான் என் தங்கை அனிதாவை கொன்று விட்டது, இதற்கு வந்து பாஜக அரசு தான் பொறுப்பேற்கணும்னு வெளிப்படையாக நடிகர் விஜய் அவர்கள் பேசியிருக்கணுமா இல்லையா?
பேசியிருக்கணும்.
இல்லைன்னா திமுக அரசு மேலே பழியை சொல்லியிருக்கணுமா இல்லையா? இல்லை காங்கிரஸ் தான் அந்த தவறை செஞ்சு பேசணும். எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு வரவங்களுக்கு நாங்கள் எப்படி நம்ப முடியும்? அந்த கேள்வி எங்களுக்கு இருக்குல்ல. அப்போ யார் பக்கம் நீங்கள் நிற்க போகிறீங்க? நீங்கள் திடீர்னு சொல்கிறீங்க பெரியாரே படிங்கிறீங்க. பெரியாருக்கும் இந்த மண்ணுக்கு என்ன சம்மந்தம்? முதல்ல பெரியார்னா யார்? முதல்ல அவருக்கு அந்த மண்ணுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
இன்னைக்கு நம்ம ஒத்துமையா இருக்கிற காரணம் அவர் தானே.
அது என்ன ஒத்துமையாக இருக்கிறோம்?
இப்போ நம்ம மத மற்ற மாநிலங்கள்ல வந்து இப்போ வரையுமே வந்து ஒரு ஒரு பேருக்கு பின்னாடி சர்மா, ஒரு ஒரு பேருக்கு பின்னாடி வந்து பட்டேல்லாம் போட்டுக்கிறாங்க.
ஆ ம் ஆ
இங்கேயும் ஒரு சில விஷயங்கள் இருந்தது. ஆனா இன்றளவு அது குறைக்கப்படுதுன்னா இன்னைக்கு பெரியாரை படிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்குல்ல.
ம் அது ஏன் தெரியுமா? தன்னுடைய பேருக்கு பின்னால் தமிழன் வந்து குடிபெயரை போட்டுட்டானா அங்கே என்ன வந்துடும், சாதிய ஏற்றத்தாழ்வுகள் வந்துடும்னு ஈவே ராமசாமி அவர்கள் பேசிட்டு தான் பேருக்கு பின்னால் சாதி பேரை போட்டுக்கிட்டாரு.
ம். ம். ம்.
ஆனால் என்னன்னா, கருணாநிதி வந்து தேர்தலில் போட்டியிட்டா அவன் என்ன சாதின்னு தெரிஞ்சிடும், மக்கள் வாக்கு செலுத்த மாட்டான், தமிழன் வாக்கு செலுத்த மாட்டான், கருணாநிதி வந்து தெலுங்குன்னு தெரிஞ்சிடுங்கிற ஒரே காரணத்துக்காக, Stalin தெலுங்குன்னு தெரிஞ்சிடும் ஒரே காரணத்துக்காக, Udhayanthi அவர்கள் தெலுங்குன்னு தெரிஞ்சிடும் ஒரே காரணத்துக்காக தமிழனுடைய பேருக்கு பின்னால் தன்னுடைய குடிப்பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு பேசினவர் பெரியார். இதுதான் உண்மை. இங்கே படம் வெளியாகும் போது பெரியார், ஆந்திராவில் வெளியாச்சுன்னா நாயக்கர்னு வெளியாகுதுல்ல, அதை ஏன் பெரியார் அவர் ஏற்றுக்கிறார்?
ம்.
அதை இல்லை பெரியார் ஏற்று இல்லை அந்த மாதிரி கருத்து கருத்துக்களை வந்து பெரியார் பெரியார் ஏற்றுக்கிறாருன்னு கேட்குறேன்.
பெரியார் தான் இப்போ உயிரோட இல்லைண்ணே ஒரு படம்.
இல்லை ஏற்றுக்கிட்டவரா?
இப்போ பெரிய பெரியார் ஒரு பக்கம் இருந்துட்டாரு.
இல்லை இதை தான் வந்து திமுக அரசு ஃபாலோ பண்ணுதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா.
பெரியார் எந்த இடத்துல சாதிய விடுதலைக்காக போராடினார்? இப்போ சமீபத்தில் மதுரையில் கள்ளழகர்களுடைய திருவிழா நடைபெற்றது.
ஆமா.
அப்போது கூட ஈவே ராமசாமியினுடைய சிலைக்கு பக்கத்தில் மக்கள் நின்று பார்த்துட்டு இருக்காங்க.
சிலைகிட்ட.
அப்போது மீம்ஸ் ஒன்று பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் மேலே ஏறி நின்றே கடவுளை பார்க்குறிய, அப்புறம் எப்படி நான் உன்னை திருத்த, உன்னெல்லாம் நான் ஒரு ஒரு ஆளாகவே மதிக்கலையா நவுரியான்னு மக்கள் சொல்கிற மாதிரி ஒரு மீம்ஸ் ஒன்று வந்துருந்துச்சு.
ம்.
அதானே உண்மை. இது வந்து ஆன்மீக பூமிங்க, வள்ளலார் வாழ்ந்த மண் இது.
ம்.
எல்லாம் சொல்கிறான் பெரியார் மண்ணுன்னு. பெரியார் மண்ணா எது பெரியார் மண்? இது வள்ளலார் மண், தீரன் சின்னமலை மண், அயோத்திதாசர் பண்டிதர் மண், முத்துராமலிங்க தேவருடைய மண், ஐயா காமராஜருடைய மண்.
தேவரோட.
அப்படி பேசுங்க. அதை விட்டுட்டு பெரியார் மண் சொரியார் மண்ணுன்னு இதெல்லாம் வந்து தேவையில்லாத விவாதம். அது
இது வந்து திராவிட மண்ணுன்னு சொல்லலாமா நான் இப்ப?
இது திராவிட மண்ணுன்னு எங்கே ஏன் சொல்லணும்?
ம்.
ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தமிழர்கள் வந்து தன்னுடைய பேருக்கு பின்னால் குடிபெயர போகிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. இங்கே ஐந்து இணைகளில் வாழ்ந்தவர்கள் தான் தமிழர்கள்.
சரி. ம்.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையில் வாழ்ந்தவர்கள்.
மருதம் நெய்தல் பால்.
அங்கே வந்து தொழிலை அடிப்படையாக வைத்து தான் அங்கே குடிகள் பிரிக்கப்பட்டது. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பேரை போட்டுட்டா சாதிய ஏற்றத்தாழ்வு வந்துருமோ, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது திட்டமிட்டு ஈவே ராமசாமி அவர்களால் உருவாக்கப்பட்டது. அதுதான் இங்கே உண்மை. என்ன காரணம் அப்படின்னா, நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். இப்போ ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து ஓட்டு கேட்டு வராரு. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
விருதாச்சலத்தில் வன்னியர்களும் பறையர்களும் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இரு சமூகங்கள்.
ம்.
எங்கேருந்தோ வந்த நாயுடு சமூகத்தை சார்ந்த விஜயகாந்த் எப்படி அங்கே வெற்றி பெறாரு? ஆனால் அதே விருதாச்சலத்தில் ஒரு வன்னியரையோ ஒரு பறையரையோ வேட்பாளர் நிறுத்தினா ஏன் வாக்கு செலுத்த மாட்டேங்கிற? அப்போ என்னன்னா ஒரு பறையருக்கு வன்னியர் வாக்கு செலுத்த மாட்டேன், வன்னியருக்கு வந்து பறையர் வாக்கு செலுத்த மாட்டேன் அப்படின்னா இந்த தமிழ் சமூகம் எப்படி ஒற்றுமையாக இருக்கும்? இந்த ஒற்றுமையை சீர்குலைத்தது யாருன்னா அந்த திராவிட அரசு தான். இதுக்கு அடித்தளமிட்டவர் ஈவே ராமசாமி அவர்கள் தான். இதான உண்மை. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல ஈவே ராமசாமினா யார், அவர் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காரு, அவர் என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு முதல்ல அவருடைய வரலாறை படிச்சுட்டு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், சீ இதே எவ்வளோ நேரம் படித்தோம் அப்படின்னு நமக்கே தோணும். அதுதான் உண்மை.
இப்போ நம்ம இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது நம்மளுக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும். இப்போ தொடர்ந்து வந்து நம்ம தமிழ்நாடு இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி ஒரு திராவிட மண்ணாவோ ஒரு பெரியார் மண்ணாவோ இருக்குது, சனாதனத்தை எதிர்க்கிற ஒரு மண்ணாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க தான் மற்ற மாநிலங்களுக்கு போய் இப்போ வந்து வாக்கு சேகரிக்க போகிறாங்க, ஆதரவு கொடுக்க போகிறாங்க. மற்ற மாநிலங்களில் போய் இவங்க சனாதனத்தை எதிர்த்து பேசிட முடியுமா?
பேசினார்னா விரட்டி விட்ருவாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, சனாதனம் பற்றி Udhayanthi அவர்கள் இங்கே பேசினார்.
ஆமாம்.
அது பக்கத்தில் இந்த அடுத்த வட மாநிலங்களில் தேர்தல் வந்துருச்சு, அங்கே போயிட்டு ஏதோ பேசுங்க, இது திராவிட மண், பெரியார் வந்து இப்படி இருக்கார், இங்கே வந்து சனாதனம்லாம் ரொம்ப தப்பு பேசுங்க.
ம். ம்.
கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களே அடித்து விரட்டி விட்ருவான். இதுதான் உண்மை. Udhayanthi அவர்கள் தமிழ்நாட்டில் சனாதனம் பற்றி பேசும்போதே வட மாநிலங்களில் மிகப்பெரிய பிரச்சனைகள் எழுந்ததா இல்லையா? கூட்டணி கட்சி தலைவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்தாரா?
ஆமாம். ம்.
மம்தா பானர்ஜி அவர்கள் கண்டனம் தெரிவித்தார். எல்லா கட்சி தலைவர்களும் கண்டனத்தை தெரிவித்தாங்களா? அப்புறம் என்னத்தை நீங்கள் சனாதனத்தை பற்றி பேசுறீங்க? பெரியார் தமிழ்நாட்டை தாண்டி பெரியாரை போய் யாருக்கா தெரியுமா? முதல்ல இந்த பெரியார்னு சொல்கிறத விடுங்க. தமிழ்நாட்டினுடைய பெரியார் ஐயா நம்மாழ்வார் தான். அவர் தான் தமிழினத்தினுடைய பெரியார். அது என்ன பெரியார்னு தான் பேருக்கு பின்னால் பேர் பட்டம் போட்டுக்கிறது? இல்லை யுனெஸ்கோல அவார்டு கொடுத்தாங்க, அதை கொடுத்தாங்கன்னு அதான் நாச்சியப்பன் பாத்திர கடை கதை தான் இவங்க கதை எல்லாமே. ஒன்று கூட சொந்தமாக இருக்காது. மன்னர் மன்னனுடைய காணொலிகள்லாம் நிறைய சேனல்களில் பா பாருங்கள், அதில் எத்தனை விஷயங்களை வந்து தெளிவாக எடுத்துரைக்கிறார் அப்படின்னு.
ம்.
திராவிடம் என்பது தமிழையும் தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் அழிப்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் திராவிடம், வேறு ஒன்றுமே இங்கே கிடையாது.
சரிண்ணே, இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேசும்போது அடுத்ததாக ஒருத்தர் தமிழக மக்களுக்காக நல்லது செய்ய வரேங்கிறார்ல, அவரை எப்படி நான் ஆதரி ஆதரிக்கிறதா இல்லைனா அவரை வந்து அடியோட அப்படியே அனுப்புறதான்ற ஒரு கேள்வி இருக்குது.
ம் அது சொல்லும் போதே தெரியுது.
ம்.
அது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலான்னு. இதில் வேற சொல்கிறார், நான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிங்கன்னு. யாரை சொல்கிறேன்னு மக்களுக்கே தெரியும்.
ஆனால் நான் சொல்லிடுறேனே யாருன்னு, ஒரு வேளை புரியாமல் மக்கள் பார்த்தாங்கன்னா கஷ்டமாக இருக்கும்.
நடிகர்
அதாவது புரட்சி தளபதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழகத்தில் புரட்சியை கொடுக்குறக்காண்டி வரக்கூடிய தளபதியாக இருக்கலாம் விஷால் அவர்கள்.
அதான் புரட்சி தளபதி, சின்ன தளபதி, பெரிய தளபதி, புடுங்கின தளபதி, புடுங்காத தளபதி, அடுத்த தளபதி, அறுக்காத தளபதி, எத்தனை தளபதிரா அந்த நாட்டுக்கு. பா இவங்களை நினச்சா நமக்கு தான் தலையை வலிக்குது.
ம்.
வந்தோமா படத்தில் நடித்தோமா போனோமான்னு இல்லை, படத்தில் நடிச்சுட்டு நாலு படம் ஓடிடுச்சுன்னா உடனே நான் முதலமைச்சர் ஆகணுங்கிற கனவோட வந்துடுறாங்க. அதான் சொல்லிட்டேன்னா, யாராவது ஒருத்தவன் நடிகர் அரசியலுக்கு வரும்போது அடிக்கிற அடியில் அவன் வந்து இனிமேல் தேர்தல் பக்கமே வரக்கூடாதுன்னு விரட்டி அனுப்பியிருந்தா இப்போ விஷாலுக்கெல்லாம் அந்த நினப்பு வந்திருக்குமா? விஷால் ஆந்திராவில் போய் கட்சி தொடங்க சொல்லுங்கள். அவர் ரெட்டி தானே, அவர் விஷால் ரெட்டிகாரு, ரெட்டிகாரு ஆந்திராவை போக சொல்லுங்கள், அங்கே போய் கட்சி தொடங்க சொல்லுங்கள், அங்கே கட்சி ஆரம்பிக்க சொல்லுங்கள்.
ஆமாம். ம்.
ஆந்திராவிலையும் மக்களுடைய மக்கள் கஷ்டப்படுறாங்க, அங்கேயும் ஊழல் நடக்குது, அங்கேயும் பிரச்சனை இருக்குது, அங்கேயும் பல்வேறு இன பிரச்சனைகள் வந்து மக்கள் அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய உரிமைகளை அங்கே போய் பெற்றுக் கொடுங்க. தமிழ்நாடு என்னமோ திறந்து போட்ட வீடு மாரி அந்த கண்ட கண்ட நாயெல்லாம் உள்ளே வந்துட்டு போகுதுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதை வந்து தமிழ் மக்கள் உணரணும். அது உணர்ந்தாங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் இங்கே இல்லை.
திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து இப்போ ரீசெண்டாக அந்த தேர்தலுக்கு அப்புறமாவே அதிகமாக பேசுகிறாங்க. திராவிட சித்தாந்தம், திராவிட மாடல், இது திராவிட மண் அப்படிங்கிற ஒரு பேச்சு அதிகமாக இருக்குது. அது இருவேறு கட்சிகளுக்குமே சரி, திமுக அதிமுக ரெண்டுமே திராவிடம் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்களாகவே தமிழர்களுக்கான ஒரு திட்டங்களை வந்து சே அறிக்கைகளில் வெளியிட்டு இருக்காரு. அதே நேரம் திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு பேரும் இன்னும் வந்து ஆணி வேறாக தான் தமிழகத்தில் இருக்கின்ற பட்சத்தில் தமிழ் தேசியம் இந்த திராவிட சித்தாந்தங்களை உடைத்து வர்றதுக்கு இன்னும் எவ்வளோ நாட்கள் ஆகும், வர்றதுக்கான வாய்ப்பு எவ்வளோ இதாக இருக்குது, ஊர்ஜிதமாக இருக்குது?
இல்லை, இப்போ ஐயா எடப்பாடி பழைய பழனிசாமி அவர்களை குறிப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம்.
சமீபத்தில் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் திராவிடம்னா என்னன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, திராவிடம்னா என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரே வார்த்தையில் சாணியை தூக்கி மூஞ்சில் போன மாதிரி அப்பிட்டு போயிட்டார்.
ஏன்னா அவர் தமிழர்னே. ம்.
தமிழர், அவ்வளோதான். அவருக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னு போயிட்டார்.
தெரியாது.
வல்லுநர்கள் யாராவது சொல்லுவாங்க அப்படின்னு போயிட்டார்.
ம்.
அதுக்கு ஐயா Stalin அவர்கள் ஒரு விளக்கம் சொல்றாரு, நீ கேள்வி கேட்குறல்ல அதுக்கு பேர் தான் திராவிடம் அப்படின்னு சொல்றாரு.
ஆ. ம்.
இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழ ஈழ பட ஈழ படுகொலைக்கு பின்பாகவே இங்கே வந்து பெரிய அளவில் எழுந்துருச்சு. என்னன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே திராவிடம்னா என்ன, இங்கே தெலுங்கர்கள் யார், தமிழர்கள் யார், கன்னடர்கள் யார், மலையாளிகள் யாருங்கிற ஒரு பிரச்சனையே யாருக்கும் தெரியாமல் இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன்னும் குறிப்பாக வந்து திரு seeman அவர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப பாராட்டியாகணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திரு seeman அவர்களுடைய வருகைக்கு பின்பாக இந்த தமிழ் தேசிய எழுச்சி என்பது மிகப்பெரிய எழுச்சியாக இருக்குது. தேசிய தலைவர் மேதகு Prabhakaran அவர்களுடைய பட படங்களை தமிழ்நாட்டில் பயன்படுத்தினால் தடை, அவர் பேரை உச்சரித்தால் கைது வழக்கு அப்படின்னு இருந்த காலங்கள் போய் தமிழினத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் மேதகு Prabhakaran தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த திரு seeman அவர்கள் இங்கே அடித்தளமிட்டு உருவாக்கி வச்சிருக்காருல்ல. இதை நம்ம கண்கூடா பார்க்குறோம்ல. இங்கே ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடுல தொடங்கி மூணு புள்ளி நான்கு விழுக்காடு வந்து ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு வந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுடைய முடிவுக்காக காத்திருக்காங்களே. இதுதான் தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சி. ஒரு ரூபா காசு கொடுக்காம, கோட்டரை கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம ஒரு மாநாடு வந்து நடத்த முடியும் அப்படின்னா அது naam tamilar கட்சியால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் நடத்த முடியும். வேறு எந்த கட்சியாலும் நடத்த முடியாது. குடும்பம் குடும்பமாக ஒரு கட்சியினுடைய கூட்டத்திற்கு வராங்கன்னா naam tamilar கட்சிக்கு தான் வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது naam tamilar கட்சிக்கு ஒரு பேரெழுச்சியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக naam tamilar கட்சி வெல்வது உறுதி. இதை யாராலையும் மாற்ற முடியாது. அதுவே தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி.
ஓகேண்ணே, பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம்னா ஒரு மாசத்துல தேர்தல் முடிவுகள் வரப்போகுது. நீங்கள் சொன்ன மாதிரி எவ்வளோ வித்தியாசங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்த நேர்காணல் அங்கேருந்து தொடரலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
மிக்க நன்றி.